Nanjil Land Promoters. இடம் ஒன்று சேலுக்கு வந்துருக்கு. இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அம்சி ஜங்ஷன்லேருந்து அம்சி ஸ்கூல் பக்கத்துலேருந்து ஒரு 500 மீட்டர் உள்ள வந்தால் ரோட்டு தார் ரோட்டு பாதை. தார் ரோட்டு பாதையில் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி ஃப்ரண்டேஜோட ஒரு 12 சென்ட் இடம். 12 சென்ட் இடம் சேலுக்கு வந்துருக்கு. ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 40 அடி இருக்குது. இது இடம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வை வந்து நமக்கு கிழக்கு பார்த்த பார்வை. இடத்துல ஒரு 3 தென்னை மரம் தான் நிற்கிது. மதில் சுவரில் நம்மளோட தான். இதை வாங்கி வீடு போடுறவங்க நல்ல அருமையான இடம். ஏன்னா நல்லா தண்ணி வசதி உள்ள இடம். 40 அடி வீதி தான், அதே நீளத்துக்கு அப்படியே இருக்குது. அது தெரியுதுல்ல? தென்னை மரம் 3 தென்னை மரம் கூட இருக்குது. வீடு வைக்கிறவங்க நல்ல அருமையான இடம். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நல்ல அருமையான இடம். பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குது. இதுக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா கேட்காங்க. ரேட்டு ஃபிக்ஸட் ஒன்றும் கிடையாது, நெகோசியபிள் தான். வீடு வைக்க அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நல்ல அருமையான இடம். ஏன்னா ரோட்டு பாதையோடு இருக்குது, தார் ரோட்டு பாதையோட. ஃப்ரண்டேஜ் 40 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த இடம் தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.